கோயம்புத்தூரில் கோவில்பாளையம் பக்கத்தில் குன்னத்தூரில் சத்தி ரோட்டில் இருந்து வெறும் நூறு மீட்டர் தொலைவில் வில்ப்ரூக் மெடோஸுங்கிற பேரில் D T C P approved gated community project அமைச்சு அதில் சைட்ஸ் சேல்ஸ் பண்ணுறாங்க. டோட்டல் இருபத்தஞ்சு ஏக்கர்ஸில் ஃபேஸ் ஒன், ஃபேஸ் டூன்னு மொத்தம் ஐநூற்றி ஐம்பது பிளாட்ஸ் பிரித்து லே அவுட்டை சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோயம்புத்தூர் to சத்தி ரோடு, கோயில்பாளையம் பக்கத்தில் குன்னத்தூருங்கிற ஏரியா. கோயம்புத்தூர் to Sathi NH ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இது ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ். ரெண்டு பக்கம் கார்டன் செட்டப்போட என்ட்ரன்ஸை நல்லா பெருசாக சூப்பரான டிசைனில் கிராண்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. லேஅவுட்டை சுற்றி தென்னந்தோப்பு, பார்க்குறதுக்கு க்ரீனாக மனசுக்கு ரிலாக்ஸாக ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயம் என்ஹெச் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால பக்கத்துலேயே schools, colleges, hospital, super market, bus stop, A T M இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இந்த லே அவுட்டில் மினிமம் மூணு சென்ட்ல இருந்து அஞ்சரை சென்ட் வரைக்கும் சைட்ஸ் இருக்குது. அஞ்சரை சென்ட்டுக்கு மேலே வேணும்னா ரெண்டு சைட்ஸை கூட நம்ம ஒட்டுக்கா புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் சைட்ஸான north east corner site, east facing site, north facing சைட்டுன்னு எல்லா ஃபேஸிங்லேயுமே சைட் இருக்குது. நமக்கு எந்த சைட் பிடிச்சிருக்கோ நம்ம புக் பண்ணிக்கலாம். இந்த லே அவுட்டில் என்னென்ன Amenities கொடுத்துருக்காங்கன்னா gated community, twenty four by seven security, grand entrance arch, compound wall, forty, thirty three and thirty feet tar road, overhead water tank, ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக water pipe connection, drainage facility, solar street light, drip இரிகேஷனோட பெரிய park area, children play area, walkways, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் Tree Plantation, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க. நாம் சைட்டாக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை சைட் புக் பண்ணி நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டாக நல்ல குவாலிட்டியாக ரீசனபிள் ப்ரைஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தர சொன்னாலும் இவங்களே கன்ஸ்ட்ரக்ட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. Kumaraguru engineering college, K G I S L college, S N S college of technology, N G P college, Aditya engineering college, P P G college, the Indian public school, Kovai Vidyashramam school, Suguna international school, Kumaran hospital, K M C H hospital, Kovilpalayam G H இந்த மாதிரி நிறைய schools, colleges, hospital, super market, bus stop, I T park, A T M இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. சிட்டியிலிருந்து ரொம்பவும் அவுட் சைட் போயிடாமல் சுற்றியும் நிறைய தென்னந்தோப்புகள் உள்ள ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் இந்த லே அவுட்டை நிறைய Amenities கொடுத்து சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. நாம் இமீடியட்டாக வீடு கட்டி குடியேறதுக்கு எல்லா டெவலப்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கிற சத்தி ரோட்டில் இந்த லே அவுட் அமைஞ்சிருக்கிறதுனால ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது ஏற்ற இடமா இருக்குது.
ஃபேஸ் ஒனில் ப்ரைஸ் வந்து eight point nine lakhs and nine point one lakhs. Phase டூவில் ப்ரைஸ் வந்து நைன் பாயிண்ட் நைன் லேக்ஸ். மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற பில்டர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட் வாங்குற ஐடியாவோ இல்லை சைட் வாங்கி வீடு கட்டுற ஐடியா இருந்தால் கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டை ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ப்ராஜெக்ட் விசிட் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.